சமீபத்தில் இந்தியா டுடே சி ஓட்டர் இணைந்து ஒரு சர்வே ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து திரும்ப எலெக்ஷன் வந்தால் பிஜேபி முந்நூற்றி எட்டு இடங்களை பிடிக்கும், அது மாதிரி திமுக வந்து இங்கே வந்து முப்பத்தி ஒம்பது நாடாளுமன்ற தொகுதிகளும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கருத்து கணிப்பில் சொல்லப்பட்டது. கடைசியாக நடந்த தேர்தல் கணக்குப்படி திமுக வந்து நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை வாங்கியிருந்தது. இப்போ அது வந்து அஞ்சு சதவீதங்கள் கூடுதலாக பெற்று ஐம்பத்தி ரெண்டு சத சதவீதங்கள் உயர்ந்து இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டது. அதே போல் அதிமுக வந்து மூணு சதவீதம் குறைஞ்சி கொஞ்சம் பேக்கில் பின்னாடி போயிடுச்சு, இருபது சதவீதமாக அது போயிடுச்சு அப்படிங்கன்னும் அந்த கருத்து கணிப்பில் சொல்லப்பட்டது. ரெண்டு தரப்பும், அதாவது அதிமுகவாகட்டும் திமுகவாகட்டும், ரெண்டு பேருமே ஒரு விதமான ஒரு உற்சாக மனநிலைமையில தான் இருக்கிறாங்கன்னு சொல்லணும். ஏன்னா திமுக ஒரு வலுவான கூட்டணியுடன் வந்து இருக்குது. இப்போ வந்து இந்த இந்தியா டுடே இந்த மாதிரி வர கருத்து கணிப்புகள் ஆக அது வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றி கூட்டணியாக இன்னும் வந்து தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால ஸ்டாலின் அவர்கள் வந்து உற்சாகமாக இருக்கார். இந்த பக்கம் அதிமுகவுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு, தேர்தல் ஆணையம் வந்து உட்கட்சி பிரச்சனையில் வந்து தலையிட்டு அதுக்கு வந்து தீர்வு காணலாம் அப்படின்னு வந்து உயர்நீதிமன்றம் தீர்ப்பில் வந்து சொன்னதாகட்டும், செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு போர்க்கொடி தூக்கினதாக இருக்க இருக்கட்டும், அந்த அத்திக்கடவு அவி அவிநாசி திட்டத்தில் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்கள் இல்லை அப்படின்னு அவர் ஒரு காரணம் சொல்லி அவர் ஒரு தன்னிச்சையாக சில செயல்பாடுகள் செய்ததாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக பிஜேபி அழுத்தம், ஒரு பக்கம் சசிகலா, இன்னொரு பக்கம் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், எல்லா எத்தனை வந்து இந்த மாதிரி இடையூறு இருந்தால் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதையும் பொருட்படுத்தாமல் அவர் வந்து ரொம்ப ஒரு உற்சாகத்தில் தான் இருக்கிறாருன்னு சொல்லணும். ஏன்னா சமீபத்தில் அந்த வேலூர் வேலூரில் நடந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஒரு கர்ஜனை, அவர் பேச பேச ஒரே ஆறாவாரம் தொண்டர்கள் தொண்டர்களுக்கு வந்து ஒரு உற்சாகத்தை தந்திருக்கு. இது ஒரு புறம் இருக்கட்டும். நாம் வந்து அதிமுக தவெக கூட்டணி உறுதியாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே நம்ம ஒரு முறை பேசியிருந்தோம். ஒரு வீடியோ பதிவு ஒன்று போட்டிருந்தேன். அதிமுகவும் தவெகவும் கூட்டணி அமைக்க போகுது, இதை வந்து இந்த முன்னெடுப்பு வந்து ஆதவ் அர்ஜுன் வந்து எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் நேற்றைய தினம் ஒரு நாளிதழில் வந்த செய்திகள் கிட்டத்தட்ட நம்ம சொன்ன அந்த செய்திகளோட ஒத்துப்போகிற மாதிரியான ஒரு செய்தி. எப்படி அவர் வந்து திமுகவுக்கு பிரசாந்த் கிஷோரை இட்டு வந்து அறிமுகப்படுத்தி அந்த வேலைகள் தேர்தல் வேலைகளெல்லாம் பார்த்தாங்களோ அதே மாதிரி தவெகவுக்கு ஆதவ் அர்ஜுன் வந்த உடனே பிரசாந்த் கிஷோரை அழைச்சிட்டு வந்துட்டார். பிரசாந்த் கிஷோருடைய கணக்கு என்னன்னா, அவர் வந்து தவெகவுக்கு அவர் எந்த அடிப்படையில் அவர் கணிச்சாருன்னு தெரியல, இருபதுலேருந்து இருபத்தி அஞ்சு சதவீதம் வாக்கு வங்கி இருக்குது அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. அது வந்து தாவேகாவிற்கு ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய செய்தியாக இருந்தாலும் அதன் அது எதன் அடிப்படையில் அவர் அந்த புள்ளி விவரத்தை எடுத்தாருன்றது தெரியல. புதிய வாக்காளர்கள் நிறைய பேர் மாற்றத்தை விரும்பினா கூட அதற்கான ஆதாரம் என்ன என்பது தெரியல. பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய திட்டம் என்னன்னா, நம்ம முன்பு சொன்னது போல அறுபது சீட்டு தாவேக்காவிற்கு ஒரு துணை முதல்வர் பதவி. அதாவது துணை முதல்வர் பதவி வந்து அவருக்கு வந்து நீங்கள் வந்து இதை இந்த முறை ஒத்துக்கணும், அடுத்த முறை முப்பத்தி ஒன்று தேர்தல் போது நீங்கள் முதல்வருக்காக முயற்சி பண்ணுங்க அப்படின்னு வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து விஜய்க்கு அட்வைஸ் பண்ணதாகவும் வந்து சொல்லப்படுது. இது வந்து விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு இதுதான். அது அது எப்படின்னா ஒரு அவரால் வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா அவர் வந்து ஒரு முதல்வருடைய ஐடியாவில் இருக்கார். அதே நேரம் அதிமுகவுடன் இவங்க வந்து பேசுனாங்களா இல்லையாங்கிறது தெரில. ஆனால் இவருடைய கணக்கு பிளான் வந்து அதுதான். அதிமுக வந்து எடப்பாடி அவர்கள் வந்து முதலமைச்சராகவும் விஜய் அவர்கள் வந்து துணை முதலமைச்சராகவும் ஆந்திரா அரசியல் போல பண்ற மாதிரி அந்த பிளான்ல தான் இப்போ இங்கே வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்ன மனநிலைமைங்கிறது தெரியாது. ஏன்னா அதிகாரத்தை எப்படி பகிர்ந்துக்கிறது அப்படிங்கிறதுல ஒரு உறுதிப்பாடாக இருக்கிறாரா இல்லையாங்கிறது தெரியாது. அதே போல் விஜய் அவர்களுக்கும் முதலமைச்சர் ஆகணுன்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கிறவருக்கு துணை முதல்வர் பதவியை ஏற்றுக்கிறதுலையும் கொஞ்சம் தயக்கம் இருக்குது. இருந்தாலும் இந்த திமுக என்கிற ஒரு கூட்டணியை முறியடிக்க வேண்டுமென்றால் இந்த கூட்டணி அவசியமானது, அப்போதுதான் வெற்றி பெற முடியும் என்பது இந்த தவெகவில் இருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய அரசியல் பிரிவு தலைவர் ஜான் ஆரோக்கியசாமி, இப்போ சமீபத்தில் வந்த ஆதவ் அர்ஜுன், பிரசாந்த் கிஷோர் இவங்களுடைய திட்டம் என்பது இதுதான். அப்புறம் கடைசி நேரத்தில் நம்ம ஏற்கனவே பேசியிருந்த அந்த வீடியோவில் பேசின மாதிரி கடைசி நேரத்தில் வந்து எந்த மேஜிக் வேணாலும் நடக்கலாம். திமுகவில் இருக்கிற கூட்டணியை உடையறதுக்கான வாய்ப்புகளும் இருப்பதாக சொல்லப்படுது. ஏன்னா திமுகவில் இருக்கிற கூட்டணி கம்யூனிஸ்ட் ஆகட்டும், விசிக ஆகட்டும், அவங்களுக்கு வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கூட்டணியில் இருந்தாலும் ஒரு அதிருப்தியில் தான் அவங்க வந்து இருக்கிறாங்க. விசிகாவில் இன்னும் அடிமட்ட தொண்டர்களுக்கு வந்து நிறைய அந்த வேங்கை வயல் பிரச்சனை, தொடர்ச்சியாக தலித் மக்கள் மீது நடத்தப்படுகிற வன்முறைகள், இந்த மாதிரி விஷயங்களில் வந்து விசிகாவுடைய அடிமட்ட தொண்டர்களுக்கு பெரிதாக வந்து ஒரு அதிருப்தியோடு இருக்கிறாங்க. சோசியல் மீடியாவிலே பார்க்க முடியுது, நிறைய அந்த விசிகா தொண்டர்கள் வந்து திமுகவை சாடி எழுதுகிற விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம தொடர்ச்சியாக பார்க்க முடியுது. கூட்டணி கணக்குகள் என்னாகும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் கவிராஜா. நன்றி, வணக்கம்.